இந்த பூமியிலே இன்று நான் அவதரித்த நாள். என் தாயும் தந்தையும் உண்டாக்கிய நான் பிறந்த நாள் பதினாலு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, ten six nineteen fifty four. நான் அவதரித்த நாள் இந்த நாள் ten six nineteen fifty two. எப்பொழுதுமே என் முன்னோர்களின் ஆசீர்வாதம், தாய் தந்தையரின் ஆசீர்வாதம், இந்த பூமி, சூரியன், பிரபஞ்சம் இவைகளின் ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் உண்டு என்று அவர்களிடம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் வாழ்க! தாய் தந்தையர்களை வணங்குகிறேன். இயற்கை அன்னையே, உன்னை வணங்குகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையும் என்று நான் நம்புகிறேன்.